தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் கட்டமாக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டத்தில் நாளை முதல் படிப்படியாக கனமழை தீவிரமாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. ஆகவே மிக கடுமையான வெள்ள பாதிப்புகள் ஏற்படுமா அப்படிங்கிறதை நம்ம உன்னிப்பாக கவனித்து வருகிறோம். தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் குறிப்பாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக முக்கியமாக நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. இதுவரைக்கும் தென் மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவு, டெல்டாவில் வெள்ளப்பெருக்கு, தென் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு, உள் மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட இடங்கள்ல ஃப்ளட்டு நம்ம பார்த்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு இடம் மட்டும் தமிழ்நாட்டில் ஃப்ளட்டு பெருசாக வராமல் இருக்குன்னா அது சென்னை பகுதி மட்டும்தான் அமைதியாக இருக்கிறது. இந்த அமைதியான இருக்கக்கூடிய இடத்துல மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு தாழ்வு பகுதி மிரட்டிக்கிட்டு இருக்கு இந்த 4 மாவட்டத்தையும். ஒரு இயல்பான ஒரு சூழ்நிலையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மிக அமைதியாக இந்த 2024 வடகிழக்கு பருவமழையில போயிட்டு இருக்கு. இப்போ திடீரென்று ஒரு தாழ்வு பகுதி இந்த 4 மாவட்டங்களையும் மிரட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு தாழ்வு பகுதி தானே, இது என்ன பெருசா நமக்கு வந்து ஆபத்துகளை கொடுத்துற போகுது அப்படின்னு சொல்லி நம்ம அஜாக்கிரதையா இருக்கவே முடியாது. கண்டிப்பா நம்ம அஜாக்கிரதையா இருக்க முடியாது. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கடைசி நிமிஷத்துல தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் திசை மாறிடுச்சு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா இப்போ நமக்கு இந்த தாழ்வு பகுதி தற்போதைய நிலவரப்படி வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல அதிக மழை பொழிவுகள் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தொடர்ந்து நம்ம மிக கவனமா இருந்துதான் ஆகணும். இந்த 4 மாவட்டங்களும் 19ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு பிரச்சனையே கிடையாது. 18, 19 இன்றும் நாளையும் நமக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய 20, 21, 22 கூட நம்ம சமாளிச்சிடலாம். ஒரு மிதமான மழை, கனமழை பகுதியாக தான் இருக்க போது. அதுவுமே கூட பெரிதளவில் மழை எதுவும் கிடையாது. ஆனால் இந்த 2 நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மழை ரொம்ப அதிகமாக இருக்க போகிறது பெரும்பாலான பகுதிகளில். இனி தீவிரமான மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர்ந்து எதிர்பாருங்க. கடைசியாக இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முடிகிற நிலைமை. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ மழை பார்த்துட்டோம், எத்தனையோ மழை வந்து நம்ம பேசியிருக்கிறோம். ஃபெங்கல் புயலாகட்டும், அதே மாதிரி மிச்சங் புயலாகட்டும், கடந்த வருஷத்துல வந்த மிச்சங் புயல், இந்த வருஷம் வந்த ஃபெங்கல் புயல், அதே மாதிரி அடுத்த கடந்த ஆண்டுகளில் வந்து நிறைய புயல் சின்னங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். அதே போல் இந்த தாழ்வு பகுதியை குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொதுவாக இந்த சென்னை பக்கம் ஒரு தாழ்வு பகுதி வருது அப்படின்னாலே நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக தான் இருக்கும். கடைசி நிமிஷத்தில் அது எப்படி வேணாலும் நமக்கு வந்து மாறலாம். ஒன்று சென்னையை விட்டு விலகியும் போகலாம், இல்லை சென்னைக்கு வந்து ஒரு அதிக கனமழை ஏற்படுத்தி ஒரு வரலாறு காணாத மழை பொழிவு தொடர்ந்து கொடுத்துட்டும் போகலாம். அதனால் சென்னை பகுதியில் இருக்கிறவங்க நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிறோம். அதுவும் தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க, லோ லையிங் ஏரியாஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவோம், அந்த தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப அலர்ட் ஆகிடுங்க. ஏன்னா இப்போ நிறைய மாவட்டத்தில் வந்து மழை பொழிவு வந்து ரொம்பவே அதிகமாக பதிவாயிருக்கு. இப்போ தென் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாயிருக்கு. இன்னொரு பக்கம் திருவண்ணாமலை ஃபெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரி, விழுப்புரத்தில் 50 சென்டிமீட்டரு. அதே மாதிரி இப்போ இந்த கடைசியாக வந்த சுற்று மழை பொழிவுனால தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் 30-40 சென்டிமீட்டர், சில இடத்துல 50 சென்டிமீட்டர் மழை பொழிவுகள், இப்படி எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஆனால் சென்னை மட்டும்தான் 10 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் ஒரே நேரத்தில் தாண்டாமல் இருக்குது. சென்னை பகுதிகளில் பெரிதளவில் மழை ஏதும் பாதிப்புகள் இல்லாமல் இருக்குது. இந்த வருஷம் சென்னையில் 50 சென்டிமீட்டர் ஒரே நாளில் பதிவாகியதுன்னு சொல்லி நம்ம செய்திகள் எதுவும் கேள்விகளும் படலை. அதே மாதிரி மழை பொழிவும் வரப்போறதில்லை. அப்போ இந்த சுற்று மழை பொழிவு KTCCயில் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் தான் எல்லாருடைய மத்தியிலையும் எழும்பியிருக்கு. இந்த ஒரு தாழ்வு பகுதி ஒரு சின்ன தாழ்வு பகுதி தான், பெருசாக நமக்கு வந்து ஒரு புயல் சின்னம் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு சாதாரண ஒரு தாழ்வு பகுதி தான். ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு ஒரு மழையை கொடுக்க போதா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு, மழை பொழிவை கொடுக்கும் கடலோரத்தில். ஆனால் கடலோரத்தில் மட்டும்தாங்க மழை இருக்கும். எல்லா மாவட்டத்திலையும் தயவு செஞ்சு மழை எதிர்பார்த்துடாதீங்க. வெறும் கோஸ்டல் ஏரியாஸ்க்கு மட்டும்தான் இந்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறத மழை கொடுக்க போகுது. எல்லா மாவட்டங்களுக்கும் நமக்கு மழை வரப்போகுதுன்னு நினச்சிக்கிட்டு மதுரையில் இருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க, நமக்கு ஏதோ மழை வருதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மதுரையெல்லாம் மழையே இல்லைங்க. மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழை பெய்யும். அப்படி இல்லைன்னா சில நேரங்களில் ஆங்காங்கே பகுதியாக ஒரு கனமழை மட்டும்தான் இருக்க போதே தவிர மற்றபடி வந்து பெரிதளவில் டெல்டா மாவட்டங்களாகட்டும், தென் மாவட்டங்களாகட்டும், உள் மாவட்டங்கள் எங்கேயுமே நமக்கு வந்து மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக வலுவாக அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மட்டும் நீங்கள் மழை பொழிவுகள் அதிகமாக எதிர்பார்த்தாலே போதுமானது. டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கும். திருவண்ணாமலையினுடைய கிழக்கு பகுதிகளில் மட்டும் கனமழையானது எதிர்பார்க்க முடியும். தற்போதைய நிலவரப்படி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து தமிழ்நாட்டை விட்டு விலகினாலோ அல்லது தமிழ்நாட்டிலே முழுமையாக கரையை கடந்தாலும் உங்களுக்கு ஒவ்வொரு நொடிக்கு நொடி உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதில் கவலைப்படாதீங்க. மழை இன்னும் சரிவர இல்லாத இடங்களுக்கும் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை வந்து ஓய்வு கொடுக்கும். கடைசி மழையாக பார்க்கிறோம். தமிழ்நாட்டை மிரட்டக்கூடிய கடைசி மழை பொழிவு இந்த 2024வது வருஷத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை மிரட்டக்கூடிய கடைசி தாழ்வு பகுதியாக இது நமக்கு பார்க்கப்படுது. எந்த அளவிற்கு மிரட்ட போகிறது அப்படிங்கிறத இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வரக்கூடிய நேரங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மழை பொழிவுகள் இருக்கும். அடுத்தபடியே நம்ம தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை பொழிவுகள் அப்படிங்கிறது பகுதியாகவே இருக்க வாய்ப்பு. சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழைன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம தென் மாவட்ட பகுதிகளிலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நேரங்களிலும் இந்த மழை பொழிவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கே தவிர நமக்கு தமிழ்நாட்டில் மழை குறைஞ்ச மாதிரி இல்லை பாருங்க. டிசம்பர் மாதங்கள்ல மார்கழி பகுதி நேரங்கள்ல பனிப்பொழிவு தான் அதிகமாக இருக்கணும். ஆனால் பாருங்க, மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள் முழுவதுமாகவே பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். மார்ச் முதல் வாரங்கள் வரைக்கும் அடுத்த வருஷம் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கு.
மார்ச் 2வது வாரத்திலேருந்து உங்களுக்கு கோடை காலம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையாக இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம்லாம் வந்து 45 டிகிரி செல்சியஸ், 44 டிகிரி செல்சியஸ்னு தமிழ்நாட்டை வந்து ஒரு வாட்டி வதைக்க போகுது. கோடை காலம் மிக மோசமாக, மிக மிக கடுமையாக அடுத்த வருஷம் நமக்கு இருக்க போகுது. அதில் நம்ம கிட்ட நெருங்குறப்போ சொல்கிறோம், உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச் மந்தில் உங்களுக்கு அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்போ நமக்கு மழைக்காலம் அப்படிங்கிறதுனால மழையை பற்றி மட்டும் நம்ம பார்ப்போம். அடுத்து வரக்கூடிய இந்த 3 நாட்கள் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. இப்போ மட்டும் நம்ம சொல்ல போகிறது கிடையாது. கோடை காலங்களிலும் நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள் அதிக வெப்பநிலை பதிவாகும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்ல தான் போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவல் முழுமையாக நமக்கு கிடைக்கும். பெய்யாத பகுதிகள், பெரும்பாலான மாவட்டங்களில் மழை சரிவர கிடைக்காத பகுதிகள், பெய்யாத பகுதிகளுக்கும் இடைவெளி விட்டு நமக்கு கனமழையானது மிக தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுதான் நம்ம சொல்ல முடியும். பெரும்பாலான மாவட்டங்களில் உறுதியாக நமக்கு மழை கிடைக்கும். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழையும் மிக கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் மழை வரும்னு சொல்லிட்டோம், எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யாதுங்கிறதையும் சொல்லிட்டோம். ஆகவே மழை வரக்கூடிய ஒரு 4 மாவட்டங்கள், 5 மாவட்டங்கள், கடலூர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். மயிலாடுதுறையில் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர்லாம் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக உங்கள் விருப்பத்தை தெரியப்படுத்துங்க, லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் இன்னும் நான் பண்ணவே இல்லை ப்ரோ அப்படிங்கிறவங்க மறக்காமல் அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ஒவ்வொரு நாட்களுமே நம்ம மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இனி அடுத்து வரும் நாட்களிலும் உங்களுக்கு வானிலை தொடர்ந்து கொடுக்கப்படும்.